சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, மனதில் சாயப்பாவை நினைத்து கண்களை மூடிக்கொண்டு இந்த எண்ணில் ஒரு எண்ணை தேர்ந்தெடுக்கவும். உங்கள் மனதில் உள்ள கேள்விக்கான சாய்பாபாவின் விடை உங்கள் செவிகளில் விழும். எண் 19. உன் மன கஷ்டங்கள் தீரும். நீ விரும்பியபடி உன் தேவை நிறைவேறும். பெரிய விருப்பங்கள் உண்மையிலேயே நடந்துவிடும். உன் வாழ்வில் லட்சியங்களை அடைந்தே தீருவாய். நான் உனக்கு எப்பொழுதும் துணை வருவேன். எண் 39. பயம், கலக்கம், விரக்தி இவை மூன்றையும் விட்டுவிடு. உன் இருளில் இருக்கும் வாழ்க்கையை நான் வெளிச்சத்திற்கு கொண்டு வருவேன். உன் பண கஷ்டம் தீரும். மன உளைச்சலில் இருந்து விடுபடுவாய். ஆண் அன்னதானம் செய்தால் உன் விருப்பமானது உடனடியாக நடந்துவிடும். எண் 59. உன் கையில் இருப்பது சிறிதளவானாலும் பிறருக்கு கொடுத்தால் உனக்கு என் மூலமாக பல உதவிகள் கிடைக்கும். பிரச்சனைகளை பெரிதாக நினைக்காதே. நான் அவற்றை ஒன்றும் இல்லாமல் செய்து விடுவேன். உன் பிரச்சனையை தீர்ப்பதுதான் என் கடமை. உன் வாழ்வில் வரப்போகும் காலம் வசந்த காலமாக இருக்கும். எண் 79. நீ செல்லும் இடமெல்லாம் வெற்றிதான். தோல்வியில் இருந்து சந்தித்து வெளிவந்து விட்டாய். சிந்தனை உன்னை சூழ்ந்த போதிலும் என்னுடைய துணையால் நீ பல தடங்கல்களை முறியடித்து உன் சோர்வில் இருந்து நீ விடுபட்டு விட்டாய். இனி நீ உற்சாக வாழ்க்கையை வாழ்வாய். நீ நம்பிய இடத்தில் இருந்து உனக்கு தேவையானது நிச்சயம் கிடைத்தே தீரும். என் காலடியில் நீ வணங்கிக் கொண்டு இருக்கும் பொழுது நான் எப்பொழுதும் உன் கைகளை விட்டுவிட மாட்டேன். எண் 99. உன் கவலையில் இருந்தே நீ வெளிவந்து விடுவாய். உன் வாழ்க்கை மிக பெரும் அதிசயத்தை காணப்போகிறது. ஒரு சில நாட்களாக மனதில் பல வேதனைகளை தாங்கிக் கொண்டு மனதிற்குள் குமுறிக் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய வலிகளை நான் தாங்குவேன். உனக்கு ஒரு நல்லதொரு தீர்வை நான் தந்தருள்வேன். உன் வலிகள் மொத்தமும் குறையும். எண் 129. நீ இழந்ததை நினைத்து கவலைப்படாதே. உன் துணை உன்னோடு வர முடிவு எடுத்து விட்டார். அவரை யார் தடுத்தாலும் இனி உன்னோடு வாழ வேண்டும் என்பது விதி. அப்படி ஆகிவிட்டது. அதனால் அவரை நல்லபடியாக எந்த சண்டைக்கும் இடம் கொடுக்காமல் நல்லபடியாக வாழ்க்கையை ஆரம்பிக்க துவங்கு. உன் சோகங்கள் ஒரு முடிவுக்கு வந்துவிடும். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.